கார்மல் கார்டன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் அறுபதாம் ஆண்டு வைர விழா கொண்டாட்டம். கோவை சுங்கம் பகுதியில் உள்ள கார்மல் கார்டன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் அறுபதாம் ஆண்டு வைர விழா பள்ளி முதல்வர் ஆரோக்கிய ததேயுஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கோவை மறை மாவட்ட பிஷப் தாமஸ் அக்வினாஸ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஆண்டு மலர் முதல் பதிப்பை வெளியிட பள்ளி முதல்வர் ஆரோக்கிய ததேயுஸ் பெற்றுக்கொண்டார். உடன் முன்னாள் மாணவர் சங்க செயலர் ராஜ்குமார், முன்னாள் மாணவர் சங்க தலைவர் நந்தகுமார், முதன்மை குரு ஜான் ஜோசப், மறை மாவட்ட பொருளாளர் ஆண்டனி செல்வராஜ், முன்னாள் ஆசிரியர்கள் பிரான்ஸ், தன்ராஜ் ஆகியோர் உடனிருந்தனர். அதனைத் தொடர்ந்து பத்து மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் சிறந்த மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு கேடயம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. மேலும் சிறப்பாக பணிபுரிந்த ஆசிரியர்கள் மற்றும் அலுவலக ஊழியர்களையும் பாராட்டி சான்றிதழ்கள் மற்றும் கேடயங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி குறித்து பள்ளிக் கல்வித்துறை முன்னாள் இயக்குநர் கருப்புசாமி பேசுகையில், மாணவர்களை நல்வழிகளில் வளர தொடர்ந்து அவர்களை ஊக்குவிக்க வேண்டும். பின்னர் ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் குழந்தைகளுடன் நட்புடன் பழக வேண்டும் என்றும் கூறினார். கோவை மறைமாவட்ட பிஷப் தாமஸ் அக்வினாஸ் கூறுகையில், எங்களது பள்ளி முன்னாள் மாணவர்கள் தனியார் மற்றும் அரசு அலுவலகங்களில் உயர் அதிகாரிகளாக பணிபுரிவது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. மேலும் முன்னாள் மாணவர்கள் ஒருங்கிணைந்து வைர விழா கொண்டாடியது மேலும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்றார். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் முன்னாள் மாணவர் சங்க தலைவர் நந்தகுமார், செயலாளர் ராஜ்குமார், தாளாளர் மற்றும் முதல்வர் ஆரோக்கிய ததேயுஸ், முன்னாள் ஆசிரியர் ஜோ தன்ராஜ் மற்றும் முன்னாள் மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என மாணவ மாணவியர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தொலைக்காட்சி நண்பர்களுக்கு கார்மல் பள்ளி குடும்பத்தின் சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பள்ளி மிகவும் புகழ் வாய்ந்த பள்ளி. எதற்கு என்றால் தரமான கல்வியை வழங்குகின்றது, குழந்தைகளுக்கு நல்ல விழுமியங்களை மதிப்பீடுகளை கற்றுக் கொடுக்கின்றது. இரண்டும் ஒரு குழந்தையினுடைய உயர்வுக்கு தேவை என்பதை அறிந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அத்தோடு இதனுடைய தொடக்கம் ஹம்பிள் பிகினிங், அறுபது மாணவர்களோடு ஆரம்பித்தது. அதுவும் எந்த சூழலும் இல்லாத நிலையில், வசதிகள் இல்லாத நிலையில் ஆரம்பித்து இந்த அளவிற்கு வளர்ந்திருக்குது என்றால் அதற்கு காரணம் மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள், ஆசிரியர் பெருமக்கள், மாணவருடைய பேரண்ட்ஸுடைய தலைவர்கள் இதற்கு காரணம். இன்று நாங்கள் பெருமையோடு வைர விழாவை கொண்டாடுகின்றோம். இறைவனுக்கு நன்றி செலுத்துவதற்காகவும் எங்களுடைய முன்னாள் மாணவர்களுக்கும் பணி நிறை செய்த ஆசிரியர் பெருமக்கள் எல்லாருக்கும் நன்றி செலுத்துவதற்காக இது கொண்டாடினோம். இந்த கொண்டாட்டம் வந்து இப்பொழுது படிக்கின்ற குழந்தைகளுக்கு ஒரு பாடமாக அமைய வேண்டும். இவர்களும் முன்னாள் மாணவர்களைப் போன்று உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்பதற்காக இதை நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணோம். மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. இதனுடைய கற்றுத்தருகின்ற பாடம், குழந்தைகள் இன்னும் அதிகமாக படிக்க வேண்டும், இன்னும் அதிகமாக உயர்ந்த நிலையில் விழுமியங்களை கொண்டு வாழ வேண்டும் என்பதற்காக, அவருடைய வாழ்வு உயர வேண்டும் என்பதற்காக நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நிலையில் மிக சிறப்பான வகையில் எங்களுடைய தந்தை, எங்களுடைய பிரின்சிபல் தந்தை ததேயுஸ் அவர்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். மிக கடின உழைப்போடு சேர்ந்து செயல்பட்டு இந்த நிலைக்கு உயர்த்தினார்.